இன்னைக்கு மொத்தம் 3 ஆர்டர் டிஸ்பேச் பண்ணேங்க. அதில் நீங்கள் நேற்று பார்த்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் ஆர்டரு. செகண்ட் ஆர்டருக்கும் தேர்ட் ஆர்டருக்கும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்த்துடலாமா? Welcome to Ranjana's Plate Taker and return gifts. நம்மளோட செகண்ட் ஆர்டர் கொடுத்தவங்க பாண்டிச்சேரியில் இருக்கிற கஸ்டமர் தாங்க. அவங்க கேட்டது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கேட்டிருந்தாங்க. 30 பீசஸ் கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி மட்டும் 30 பீசஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் முருகனும் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ஸோ மிக்சிங்காக எனக்கு 30 பீசஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது 15, இது 15 பேக் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ரங்கோலி போர்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த ரங்கோலி போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்ற இடத்துல முன்னாடி அழகாக வச்சு உள்ள கலர் பொடி இருக்குல்ல, அதை ஃபில் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். திருப்பி திருப்பி நம்ம எத்தனை தடவை வேணால் அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க இதில் 10 நம்பர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ 10 நம்பர்ஸ் இதில் அவங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் அவங்க 10 நம்பர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த 3 ப்ராடக்ட்ஸும் தான் செகண்ட் ஆர்டருக்காக நான் இப்போ டிஸ்பேச் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ்லேயே நம்ம கிட்ட 3 டைப்ஸ் இருக்குது. 25 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ தேர்ட் ஆர்டர் என்னங்கிறத பார்த்துடலாமா? ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, மணி பேங்க். ஸோ இந்த மணி பேங்க் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க கஸ்டமரு. ஸோ நல்ல பெரிய சைஸ், நல்ல குவாலிட்டியும் கூட, நமக்கு ஓப்பன் பண்ணவும் முடியும். ஸோ இதுக்குள்ள இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேக்னெட். இந்த மாதிரி நம்ம மணி பேங்க்லையும் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் போட்டுக்கலாம், சாக்லேட்ஸ் போட்டுக்கலாம், ஹல்தி குங்குமம் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இதுக்குள்ளேயும் போட்டு கொடுத்துக்கலாம். இது எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து 15 பீசஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இதில் 15 பீசஸ். அதுக்கப்புறமா 10 நம்பர்ஸ் ஆஃப் மணி பேங்க் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுமே முருகன் இல்லை விநாயகர் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் முருகன் தீம் தான் கொடுத்துருக்கேன். இந்த மணி பேங்க்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அழகாக கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். நம்ம குழந்தைங்களோட பர்த்டேக்கும் அழகாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வச்சு சாமி படம் போட்ட மாதிரி வேணும்னா அதுவும் கிடைக்கும். கார்ட்டூன்ஸ் போட்ட மாதிரி வேணும்னா அப்படியும் கிடைக்கும் ரெடிமேடாகவே. அப்படி இல்லைன்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 30 பீசஸ் எடுக்கணும். கஸ்டமைசேஷன் இல்லாமல் நீங்கள் எத்தனை பீசஸ் வேணால் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்ஸ் சீப்பாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.